இன்னைக்கு உலகத்துல நடக்கிற பெரிய பெரிய சண்டைகள்லாம் இனிமே ரகசியமே கிடையாதுங்க. எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடியே பப்ளிக்கா நடக்குது. அப்படி ஒரு விஷயத்தை தான் நாம இன்னைக்கு அலச போறோம். சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். எடுத்த உடனே ஒரு பெரிய மர்மத்தோட ஆரம்பிக்கலாமா? யோசிச்சு பாருங்க, ஒரே நேரத்துல ரெண்டு பெரிய நாடுகள், ரெண்டு பேரும் சொல்றது பச்சை பொய் மாதிரி இருக்கு. ஆனா ரெண்டு பேருமே அதான் உண்மைன்னு சொல்றாங்க. அது எப்படி சாத்தியம்? இந்த பகுதியில அமெரிக்காவும் வெனிசுவேலாவும் சொன்ன அந்த முரண்பாடான அறிக்கைகள் என்னென்னு நாம முதல்ல பார்க்கலாம். ஒரு பக்கம் அமெரிக்கா, அப்போ டொனால்ட் ட்ரம்ப் தலைமையில இருந்த நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா, வழக்கமா பேசுற மாதிரி டிப்ளோமேட்டிக் எல்லாம் பேசல, பட்டவர்த்தனமா இதுவரைக்கும் யாரும் சொல்லாத சில விஷயங்கள பொதுவெளியில அறிவிச்சாங்க.
இன்னொரு பக்கம் வெனிசுவேலா அரசாங்கம் என்ன பண்ணாங்க தெரியுமா? ஒரு நிமிஷம் கூட தாமதிக்கல. உடனே அவங்களோட அரசு டிவில வந்து அதெல்லாம் சுத்த பொய்ன்னு அடியோடு மறுத்தாங்க.
சரி, இந்த நிலைமைக்கு எப்படி வந்தோம்? இந்த சண்டையோட ஆரம்ப புள்ளி என்னதான்? இந்த வெளிப்படையான மோதல புரிஞ்சுக்க நாம கொஞ்சம் பின்னாடி போகணும். வெனிசுலா பூமிக்கடியில என்ன புதைஞ்சு கிடக்குன்னு பார்க்கணும். அதுதான் பிரம்மாண்டமான எண்ணெய் வளம். எவ்வளவு தெரியுமா? சுமார் முன்னூத்தி மூணு பில்லியன் பேரல்ஸ். அப்பப்பா, இந்த நம்பரை நம்மால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. இப்போ பாருங்க, இந்த ஸ்லைட்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. இந்த நம்பரை மத்த நாடுகளோட ஒப்பிட்டு பாருங்களேன். சவுதி அரேபியாவை விட, ஆமாங்க, சவுதி அரேபியாவை விட அதிகமா எண்ணெய் வளம் வெனிசுலா கிட்ட இருக்கு. இங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. எண்ணெய்ங்கிறது வெறும் வண்டிக்கு போடுற எரிபொருள் மட்டும் இல்ல. உலக அரசியல்ல எண்ணெய யார் கண்ட்ரோல் பண்றாங்களோ அவங்க தான் பணத்தை, செல்வாக்க, ஏன் ஒரு நாட்டோட அதிகாரத்தையே கண்ட்ரோல் பண்றாங்க. சரி, இந்த உறவு எப்படி மோசமாச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த டைம்லைன்ல பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு முக்கியமான திருப்புமுனை நடக்குது. அதுதான் இன்னைக்கு நடக்கிற இந்த பொருளாதார போருக்கு விதைய போட்டது. இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கறது நவீன கால போர்களோட ரூல்ஸையே மாத்திடுச்சு. இப்போ போர்க்களம்ங்கிறது வேற. இப்போ முதல் தோட்டா துப்பாக்கிலேருந்து வராது, பேங்க்ல இருந்து தான் வரும். முதலீட்டாளர் ராபர்ட் கியோசாக்கி சொல்ற இந்த வார்த்தைகள் இந்த புதுவிதமான போரோட தன்மைய அப்படியே படம் பிடிச்சு காட்டுது. அப்போ இந்த பணக்கட்டுப்பாடுனா என்ன, அது எப்படி வேலை செய்யும்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். ஒரு நாட்டை உலக பொருளாதாரத்துல இருந்து தனிமைப்படுத்த வரிசையா சில நிதி ஆயுதங்களை பயன்படுத்துவாங்க. அப்போ முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, உங்ககிட்ட உலகத்திலேயே பெரிய எண்ணெய் வளம் இருக்கலாம். ஆனா அதை விற்கவோ அதுக்கு பணம் வாங்கவோ உங்களால முடியலன்னா அந்த வளத்துக்கு எந்த மதிப்பும் இல்லாம போயிடும். அவ்வளவுதான் விஷயம். பெரிய பெரிய தலைவர்களும் நிதி அமைப்புகளும் இப்படி சண்டை போட்டுக்கும்போது பெரும்பாலும் நாம தலைப்புச் செய்தியில பார்க்காத ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் இதுக்காக சாதாரண மக்கள் கொடுக்கற விலை. இந்த எண் சாதாரணமானது இல்ல. கிட்டத்தட்ட எட்டு மில்லியன் மக்கள். யோசிச்சு பாருங்க, சுமார் மூணு கோடி மக்கள் தொகை கொண்ட வெனிசுவேலால இத்தனை லட்சம் மக்கள் சொந்த நாட்டை விட்டே வெளியேறி அகதிகளா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இது உலகத்தோட மிகப்பெரிய மனிதாபிமான நெருக்கடிகள்ல ஒன்னா மாறிடுச்சு. இதோட தாக்கம் அமெரிக்கா கண்டத்துல இருக்க பக்கத்து நாடுகள் மேலெல்லாம் நேரடியா விழுது. ஆனா இந்த கதை வெனிசுவேலாவோட முடியிற கதை இல்ல. இது ஒட்டுமொத்த உலகத்துக்கே ஒரு செய்திய சொல்லுது. உண்மையான அதிகாரம் இன்னைக்கு யார் கையில இருக்குங்கிறத பத்தின ஒரு வெளிப்படையான மெசேஜ் இது. உலகம் இதை கவனிக்காம இல்ல, நல்லாவே கவனிச்சுட்டு தான் இருக்கு. பல நாடுகள் இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஒரே ஒரு நிதி அமைப்பை மட்டும் சார்ந்திருக்கிறது எவ்ளோ பெரிய ரிஸ்க்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த சார்பு நிலைய குறைக்க தீவிரமா வேலை செய்றாங்க. கடைசியா நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த அதிகார அமைப்பு ஒன்னும் புதுசில்ல. ஆனா புதுமையான விஷயம் என்னன்னா, இப்போதைய தலைவர்கள் இப்படி ஒரு விஷயம் இல்லன்னு நடிக்கிறத நிறுத்திட்டாங்க. அத வெளிப்படையா பயன்படுத்துறாங்க. இது நம்ம எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டு போகுது. இப்படி ரகசியங்கள் எல்லாம் குறைஞ்சு போன இந்த உலகத்துல கடைசில யார் அந்த விளைவுகளை சந்திக்க போறாங்க?